எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்துட்டு பெரும்பாலான வீடுகளில் ஊறுகாய் வந்து உபயோகிக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்லையோ இல்லைன்னா கடைகள்லையோ வாங்கி தான் நம்ம ஊறுகாய் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்படி நம்ம கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண முடியும். இதுக்கு ரொம்ப டைமும் நம்மளுக்கு தேவை இருக்காது. பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வடுமாங்காய் ஊறுகாய் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலாக நான் இப்போ சொல்ல போகிறது வந்து தாளிக்காமல் செய்கிறது. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காம்புள்ள வடுமாங்காய் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ, உப்பு வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம், அப்புறம் கடுகு அரைக்கரண்டி, மிளகாய் வந்துட்டு காய்ந்த மிளகாய் ஒரு நாலஞ்சு, மஞ்சப்பொடி வந்துட்டு ஒரு கால் தேக்கரண்டி. இது நீங்கள் இவ்வளவோ எடுத்துக்கணுன்னு இல்லை. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம்ஸ் ட்ரை பண்ணுறவங்க ஒரு லிட்டருக்கு பதிலாக ஒரு கிலோவுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாங் வடுமாங்காய் கூட வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு மிளகாய் வற்றல், கடுகு, மஞ்சள் இதை மூணையும் என்ன பண்ணிக்கணுன்னா கொஞ்சம் நீர் விட்டு நல்லா விழுதாக அரைச்சிக்கணும். வடுமாங்காய் வந்துட்டு வடுவை கி கில் அந்த காம்பை கிள்ளிட்டு நல்லா அலசி ஜாடியில் போட்டு உப்பை பொடி செஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதையும் சேர்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு மறுநாள் என்ன மறுநாள் அடுத்த நாள் என்ன பண்ணணுன்னா, அந்த ஜாடி வந்து நல்லா குலுக்கி விட்டுட்டு வைக்கணும். மாங்காய் நல்லா வந்து மூழ்கிற மாதிரி வந்து தண்ணியை, அதாவது சுடு தண்ணி இது பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு அந்த தண்ணி வந்துட்டு அந்த மாங்காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணீரில் போ விட்டுறணும். அப்புறம் என்னென்னா, ஒரு நாலு நாள் கழிஞ்சிட்டு நல்லா உப்பெல்லாம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து எப்போவுமே கையால் ஊறுகாயை தொடக்கூடாது. நம்ம வந்து எடுக்கிறதுக்கு வந்து மரக்கரண்டியோ இல்லைன்னா அலுமினிய கரண்டியோ யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அப்புறம் வந்து அடிக்கடி காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். இது வந்து தாளிக்காமல் செய்கிறது ரொம்ப சிம்பிளான ஊறுகாய். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.